மேசராசி அன்பர்களே மனைவி வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும் கூட்டாளிகளின் ஆதரவுகளால் நன்மைகள் ஏற்படும் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும் புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள் போட்டி பந்தயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும் மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் இழந்து போன பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் இன்று உங்களுக்கு பெருமை மேம்படும் நாள்

உத்தியோக பணிகளில் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும் எதிர்பாராத பொருள் வரவு உண்டாகும் கால்நடைகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும் இன்று உங்களுக்கு போட்டி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம் ரிசபராசி கனி நட்சத்திர பலன்கள் கிருத்திகை புரிதல் உண்டாகும் ரோகிணி அனுகூலமான நாள் மிருக சிறிசம் ஆர்வம் அதிகரிக்கும் ராசி அன்பர்களே குழந்தைகளின் கல்வி குறித்த நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும் சொத்துக்கள் அதிகரிக்கும் ஆர்வம் ஏற்படும் வியாபாரத்தில் சில சலுகைகளால் லாபம் மேம்படும் பணிபுரியும் இடத்தில் அனுசரித்து செல்லவும் புதுவிதமான கனவுகள் பிறக்கும் இன்று உங்களுக்கு விவேகம் வேண்டிய நாள் அதிர்ஷ்ட மேற்கு எட்டு நிறம் நிறம் வெண்மை மிதுன ராசி கனி பலன்கள் மிருக பிரார்த்தனைகள் நிறைவேறும் திருவாதிரை ஆர்வம் ஏற்படும் புனர்பூசம் கனவுகள் பிறக்கும் கடக ராசி அன்பர்களே மனதளவில் சிறு சிறு கவலைகள் ஏற்பட்டு நீங்கும் தெளிவற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும் தற்பெருமை பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும்

புனர்பூசம் கவலைகள் நீங்கும் பூசம் அனுபவம் ஏற்படும் சிந்தித்து செயல்படவும் அன்பர்களே பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும் காலில் சிறு சிறு வழிகள் ஏற்பட்டு நீங்கும் விமர்சனங்களால் சிறு கவலைகள் ஏற்பட்டு நீங்கும் வியாபார பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும் பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும் எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நன்மதிப்பை ஏற்படுத்தும் இன்று உங்களுக்கு கவனம் வேண்டிய நாள் அதிஷ்ட திசை வடகிழக்கு அதிர்ஷ்டி எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம் சிம்ம ராசி கனி நட்சத்திர பலன்கள் மகம் பொறுப்புகள் அதிகரிக்கும் பூரம் அலைச்சல்கள் உண்டாகும் உத்திரம் விவேகத்துடன் செயல்படவும் ராசி அன்பர்களே பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் காணப்படும் மனதில் ஏதோ இனம் புரியாத சிந்தனைகள் ஏற்பட்டு நீங்கும் துரித வகை உணவுகளை தவிர்ப்பது நல்லது எதிர்பாராத சில அலைச்சல்களால் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும் வழக்கு விஷயங்களில் பொறுமையை கையாளவும் நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும் இன்று உங்களுக்கு சாந்தம் வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்டீயன் ஏழு அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம் கண்ணீராசி கனி நட்சத்திர பலன்கள் உத்திரம் மாற்றமான நாள் அஸ்தம் சோர்வுகள் உண்டாகும் சித்திரை அனுசரித்து செல்லவும் துலாம் ராசி அன்பர்களே அதிகார பணிகளில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது வித்தியாசமான சிந்தனைகள் மனதில் உண்டாகும் தனித்து செயல்படுவதில் ஆர்வமும் ஈடுபாடும் அதிகரிக்கும் எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும் உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும் எதிர்பாலின மக்களின் ஆதரவுகள் கிடைக்கும் இன்று உங்களுக்கு கழிப்பு நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்டியின் எட்டு அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம் துலாம் ராசி கணு நட்சத்திர பலன்கள் சித்திரை பொறுமையுடன் செயல்படவும் சுவாதி சேமிப்புகள் குறையும் விசாகம் ஆதரவான நாள் விருட்சக ராசி அன்பர்களே செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும் சிந்தனை திறன் மேம்படும் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைக்கூடும் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும் திட்டமிட்ட காரியம் நிறைவேறும் வெளிநாட்டு வர்த்தக பணிகளில் நன்மைகள் உண்டாகும் மனதில் புதிய தேடல்கள் பிறக்கும் தெய்வீக பணிகளில் ஈடுபாடு மேம்படும் இன்று உங்களுக்கு அனுபவம் மேம்படும் நாள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம் விருச்சக ராசி கனி நட்சத்திர பலன்கள் விசாகம் சோர்வுகள் குறையும் அனுசம் விட்டு கொடுத்து செயல்படவும் கேட்டை தேடல்கள் பிறக்கும் தனுசு ராசி அன்பர்களே உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் வர்த்தகம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும் மனதில் நினைத்த காரியங்கள் ஈடேறும் தன வரவுகள் மூலம் திருப்தி உண்டாகும் இன்று உங்களுக்கு இன்பம் நிறைந்த அதிஷ்ட திசை தென்மேற்கு அதிஷ்ட எண் ஏழு அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம் தனுசு ராசி கனி நட்சத்திர பலன்கள் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும் போராடம் சிந்தனைகள் அதிகரிக்கும் உத்திராடம் திருப்தியான நாள் மகர ராசி அன்பர்களே மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்காமல் செயல்படுவது நல்லது வியாபார பணிகளில் கனிவு வேண்டும் சிக்கலான சில சூழ்நிலைகளை சமாளிப்பீர்கள் உடல் நலத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும் உறவுகள் இடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும் உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் உண்டாகும் எண்ணிய சில பணிகளில் நிதானத்துடன் செயல்படவும் இன்று உங்களுக்கு அமைதி வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் எட்டு அதிர்ஷ்ட நிறம் அட நீல நிறம் மகர ராசி கனி நட்சத்திர பலன்கள் உத்திராடம் கனிவு வேண்டும் திருவோணம் ஏற்ற இறக்கமான நாள் செயல்படவும் கும்பராசி அன்பர்களே சில வரவுகள் தாமதமாக கிடைக்கும் வியாபார பணிகளில் விரயங்கள் ஏற்படும் கடன் தொடர்பான பிரச்சனைகளால் மன வருத்தங்கள் நேரிடலாம் சக ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும் குழந்தைகளின் எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும் எதிலும் சகிப்புத்தன்மையுடன் செயல்படுவது நல்லது ஆரோக்கிய விரயங்கள் ஏற்பட்டு நீங்கும் இன்று உங்களுக்கு அச்சம் விலகும் நாள் திசை வடக்கு நிறம் நிறம் பொன் நட்சத்திர பலன்கள் அவிட்டம் விரயங்கள் ஏற்படும் சதயம் அனுசரித்து செல்லவும் பூரட்டாதி விரயங்கள் நீங்கும் மீனராசி அன்பர்களே சிந்தனைகளில் புதுமைகள் பிறக்கும் அதிகார பொறுப்புகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள் விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும் குழந்தைகளால் மதிப்புகள் மேம்படும் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் தந்தை வழியில் ஆதரவான சூழல் அமையும் எதிலும் சிக்கனத்துடன் செயல்படுவீர்கள் புதிய முயற்சிகளில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும் இன்று உங்களுக்கு விவேகம் வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம் மீனராசி கண் நட்சத்திர பலன்கள் பூரட்டாதி புதுமைகள் பிறக்கும் உத்திரட்டாதி மதிப்புகள் மேம்படும் ரேவதி இளபரிகள் மறையும்